பிரபல நடிகைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த ஒரு அதிர்ச்சி சம்பவம் இப்ப ரசிகர்களிடையே அதிகமாக பேசப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். மாப்பிள்ளை, எங்கேயும் காதல் போன்ற படம் மூலமா Tamil சினிமாக்குள்ள வந்து அப்புறம் ஒரு கல் ஒரு கண்ணாடி, தீயா வேலை செய்யணும் குமாரு போன்ற பல வெற்றி படங்கள்ல நடிச்சு இப்போ முன்னணி நடிகையா வள வரவங்க தான் நம்ம hansika. இவங்க இப்போ director ஜமீல்ங்கிறவரோட மகாங்கிற படத்துல கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க கதாநாயகிக்கு முக்கியத்துவம் தர படம் தான் இது. அதோட இந்த படம் hansikaவுக்கு 50வது படம். அதனால ரசிகர்களோட எதிர்பார்ப்பும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. இந்த படத்தோட புது புது போஸ்டர்களும் ரிலீஸ் ஆகிட்டு தான் வருது. நம்மளும் சோசியல் மீடியாஸ்ல எல்லாம் பார்த்துருப்போம். இந்த நிலையில இந்த படம் ஷூட்டிங் அப்போ hansikaவுக்கு காயம் ஏற்பட்டதா சொல்லி நியூஸ்ல வந்துச்சு. இதை சில ரூமர்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் maha பட director jameel என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பட ஆக்ஷன் காட்சிகளை எடுக்கும்போது hansikaவுக்கு அடிபட்டது உண்மைதான். அவங்க கை கால் முட்டியிலெல்லாம் நல்லா அடிபட்டு ரத்தம் வந்தது. அந்த அளவுக்கு அவங்க இந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. இவர் சொன்னதை வச்சே நமக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் பரவிட்டு வந்த அந்த news உண்மைதான்னு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.